சீரியல் நடிகை ஒருத்தவங்களுக்கு காவல்துறையில் அதிகாரியாக வேலை கிடைச்சிருக்கு அப்படிங்கிற தகவல் ஒன்று வெளியாக உள்ளது. அது எந்த சீரியல் நடிகை என்ன அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தை சேர்ந்தவர் ரத்னாகரன். இவரது மகள் தான் அப்சாரா. இவங்க தான் மலையாள சீரியலில் பல சீரியலில் வில்லி கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மலையாளத்தில் டெலிகாஸ்ட் பண்ண சிறப்பு நிகழ்ச்சியில் சீசன் த்ரீல கலந்துக்கிட்டாங்க. அதன் மூலம் மிகவும் பிரபலமானாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்சராவுடைய அப்பா ரத்னாகரன் போலீஸ் துறையில் அதிகாரியாக வேலை பார்க்கும்போது கடந்த பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு விபத்தில் காலமானார். இதனால் வாரிசு அடிப்படையில் தற்சமயம் நடிகை அப்சாராவுக்கு போலீஸ் துறையில் வேலை கிடைச்சிருக்கு. இதை பற்றி நடிகை அப்சாரா சொல்லும்போது, எனக்கு சீரியல் நடிக்க தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் போலீஸ் வேலை அப்படிங்கிறது அரசு வேலை அப்படிங்கிறனால என்னுடைய குடும்பத்தார்கள் மற்றும் கணவர் எல்லாரும் வற்புறுத்துறாங்க. அதனால தான் நான் வேலையில் சேர்ப்பறேன். தற்சமயம் வேலை செய்கிறதுக்கு நான் ஆணை கிடச்சிருச்சு. கூடி சீக்கிரம் போலீஸ் துறையில் நான் பணியில் சேரப்போகிறேன் அப்படின்னும், நான் பள்ளியில் படிக்கும்போதே என்சிசியில் இருந்தேன். அப்போது எனக்கு இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்றணும்னு ஆசை இருந்துச்சு. சீரியலில் நடிக்க வந்ததுக்கப்புறம் அந்த ஆசையெல்லாம் போயிடுச்சு. ஆனால் இப்போ நான் காவல்துறையில் சேர இருக்கனால இந்த பணியில் நான் கண்டிப்பாக சாதிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போலீஸ் அதிகாரியாக பணியில் சேர இருக்கும் நடிகை அப்சாராவுக்கு பலரும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.